மார்னிங்கே பார்த்தீங்கன்னா வீட்டு வாசலில் ஒரே குருவி சத்தம். ஸோ ஒரு மாதிரி கீச் கீச் கீச்னு ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் தான் நமக்கு. ஸோ வந்து பார்த்தா ஒன்று ரெண்டு இல்லை, எத்தனை இருக்குது பாருங்கள். நம்ம கதவை ஓப்பன் பண்ணிட்டோன்னா பறந்துடுமேன்னு சொல்லி நான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நெக்ஸ்ட்டு நமக்கு வெள்ளிக்கிழமை இல்லையா, வீடு வாசல்லாம் கூட்டி கோலம் போடணும். ஸோ அதனால் வந்து நான் கதவை ஓப்பன் பண்ணோன்னே எல்லாம் பறந்துடுச்சு. ஸோ இன்றைக்கான கோலம் பார்த்திங்கன்னா இதுதான். நம்ம சேனலில் வந்து நிறைய கலர் கோலம்லாம் நம்ம போட்டிருப்போம். நிறைய பேர் வந்து கண்டினியூவாக போட சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ இப்போ கொஞ்ச நாளாக தான் நான் கோலம் போட்டுட்ருக்கேன். இதுக்கு முன்னாடிலாம் மார்கழி மாதம் மட்டும்தான் போட்டுட்ருந்தேன். ஸோ நான் எப்போல்லாம் கோலம் போடுறேனோ அதை நான் vlog எடுக்கும்போது ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயுமே சாம்பார் சட்னின்னு சேமாக பண்ணிகிட்ருக்கோமே, கொஞ்சம் மாற்றி பண்ணலாம்னு இன்றைக்கி ஒரு ரெசிபி டிஃப்ரெண்ட்டாக பண்ணேன். இது நானாக சொந்தமாக பண்ணலை, நானும் ஒரு ரீல்ஸில் பார்த்து ஆல்ரெடி ஒன் டைம் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு, அதனால் அகைன் இன்றைக்கி பண்ணுறேன். ஒரு 2 மந்த் பிஃபோர் நான் ஒரு டைம் பண்ணேன், நல்லா தான் இருந்துச்சு. நல்லாங்கிறத தாண்டி ஒரே மாதிரி சாப்பிட்டு ரொம்ப போர் அடிக்கும் போது இது மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டுமே டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாகவே கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வச்சு தான் நம்ம யாருக்காச்சும் ரெசிபியோட நேம் ஞாபகம் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் இது ஒரு ஷார்ட்ஸில் பார்த்து தான் வந்து செய்ய ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு ஆயில் ஊற்றிட்டு கடுகு மல்லி மட்டும் போட்டு தாளிச்சுக்கணும். அடுத்து வந்து வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், பூண்டு ஒரு 10 பல், இது ரெண்டுமே வந்து நம்ம தாளிச்சுக்கணும். நல்லா பொரிஞ்சதுக்கு அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிட்டேன், தக்காளி சேர்த்துக்கிட்டேன். இதில் ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் எடுத்திருக்கேன். ஏன்னா நம்ம இன்னும் மிளகாய் தூள்லாம் போட போகிறோம். இந்த பச்சை மிளகாய் வந்து நல்ல காரமாக இருக்கும்ல அது, அதனால ஒன்று எடுத்துக்கிட்டேன். நீங்கள் வந்து நார்மல் பச்சை மிளகாய் காரம் இருக்கும்ல அதை மாதிரி இருந்துச்சுன்னா 3 நாள் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கடுத்து இதுலேயே நான் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு தோல் சீவிட்டு சேர்த்துருக்கேன். ஸோ இது கொஞ்சம் சிம்பிளானது தான். நம்ம நல்லா வேக வச்சுட்டு மசிச்சு விட்டுறணும். உப்பு சேர்த்துட்டு மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், சாம்பார் தூள், முக்கியமாக சாம்பார் தூள் சேர்த்துக்கணும் அப்படின்னு அதிலே மென்ஷன் ஆயிருந்தது. ஸோ இதில் ஜீரகம் கிடையாது. நான் லாஸ்ட் டைம் ஆட் பண்ணியிருந்தேன், எனக்கு டேஸ்ட் பிடிச்சிருந்தது, அதனால் அகைன் நான் சேர்த்துருக்கேன். ஸோ நல்லா நம்ம பெரட்டி விட்டுட்டு நம்ம விசில் அதில் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி வச்சுட்டு விசில் வச்சிட வேண்டியது தான். நீங்கள் ஒருவேளை விசில் வைக்காமல் பண்ணுறீங்கன்னா ஓரளவுக்கு நீங்கள் தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கடுத்து வேக வச்சு அதுக்கப்புறம் நீங்கள் மசிச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய தண்ணி ஊற்றிட்டோம் அப்படின்னா நம்ம இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி வச்சுட்டு மசிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப நம்ம சேர்த்துக்கிற மாதிரி இருக்கும். ரொம்ப ரொம்ப சின்ன சைஸ் வந்து புளி சேர்த்துட்டு நான் ஒரு 4 விசில் விட்டுட்டேன். 4லேருந்து 5 விசில் நீங்கள் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொஞ்சம் தண்ணி நான் ரொம்ப கம்மியாக தான் வச்சேன். அதுவே பாருங்கள் மூழ்கிற அளவுக்கு வச்சதே வந்து நிறைய தண்ணி இருந்தது. நான் ஒரு பாத்திரத்தில் திரும்ப தண்ணி மட்டும் எடுத்து வச்சுட்டு அகைன் நல்லா மசிச்சு விட்டுட்டேன். அதுக்கடுத்து நம்ம தண்ணியை சேர்த்துக்கலாம். தண்ணி இன்னும் எவ்வளோ நமக்கு தேவையோ நான் இன்னுமே எக்ஸ்ட்ராவாக ஒரு கிளாஸ் சேர்த்துக்கிட்டேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒரு கொதி வந்து கொதிக்க வச்சுட்டு கொத்தமல்லி சேர்த்து இறக்க வேண்டியதுதான். உண்மையிலேயே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, நல்லா இருந்தது. எப்பயுமே சாம்பார் அது மாதிரி போரிங்காக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆன்லைன் பார்த்து சில ரெசிபிஸ் எனக்கு பாசிட்டிவாகவும் வந்திருக்கு, அப்படியே நம்ம காலவாரியும் விட்டுருக்கு. ஸோ அந்த மாதிரியில் ஒரு ரெசிபி தான் இது. நான் ஆன்லைன் பார்த்து ட்ரை பண்ணது தான். ஷர்வி ஸ்கூலுக்கு தயிர் சாதம் தான் எனக்கு ரெடி பண்ணேன். அவளுக்கு வந்து எப்படி இருக்கணும்னா நல்லா தண்ணியாக இருக்கணும் தயிர் சாதம், திக்காக கெட்டியாக இருக்கக்கூடாது. ஸ்பூன் வச்சு தான் சாப்பிடுவா, ஆனால் நல்லா தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ அவளுக்குமே ரெடி பண்ணிட்டேன். ஐடி கார்டுக்கு ஃபோட்டோ எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஹரிபரியாக அவள் ரெடி ஆனா. ஏன்னா வந்து எல்லாமே எனக்கு பர்ஃபெக்டாக இருக்கணும், ப்ளஸ் மேக்கப் வேறு மேடம் பண்ணிக்கணும் இல்லையா, அதனால.
ஸோ அவுட்ஃபிட் பார்த்திங்கன்னா மங்களகரமாக மஞ்சள் ஆரம்பிப்போம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். Welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான். ஸோ நம்ம சேனலை இது வரைக்கும் சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, ஹைப் பண்ணி, லைக் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே வந்து ரொம்ப ரொம்ப thanks. பார்த்தீங்கன்னா ஆடி வெள்ளி, அதனால் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. ஸோ எப்பயுமே இந்த ஆடி வெள்ளி டைமில் வந்து கோவிலுக்கு போகிறது ஒரு vlog-ஆ போட வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் போடவும் இல்லை. ஸோ என்னோட அவுட்ஃபிட் பார்த்தீங்கன்னா மங்களகரமாக இருக்கட்டும், மூணாவது வெள்ளிக்கிழமையாக இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த அவுட்ஃபிட்டில் போயாச்சு. ஸோ ஆடி வெள்ளி மூணாவது வெள்ளிக்கிழமை வந்து எங்கள் வீட்டில் சாமி கும்பிடுவாங்க. ஸோ சாமி கும்பிடும்போது புடவையெல்லாம் எடுத்து வச்சு சாமி கும்பிடுவாங்க. பட் இன்னைக்கு வந்து இந்த வெள்ளிக்கிழமையும் நாள் வந்து அஷ்டமியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வாரம் தான் சாமி கும்பிட போகிறாங்க. ஸோ உங்கள் ஊர் சைட்லாம் வந்துட்டு எந்தெந்த ஊரில் இதே மாதிரி வந்து ஆடி வெள்ளியில் வந்து சாமிலாம் கும்பிடுவீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இங்கே வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே வந்து அந்த ஆடி வெள்ளி வந்து புடவை எடுத்து சாமிக்கு வச்சு சக்கரை பொங்கல்லாம் செஞ்சு சாமி கும்பிட்ற பழக்கம் இருக்குது. அதே மாதிரி எல்லோரும் பிள்ளையார் சதுர்த்தி அப்போ வந்து கொழுக்கட்டை செய்வாங்க. பட் இங்கே வந்து ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை வந்து கொழுக்கட்டை செஞ்சு பிள்ளையார் கோயிலில் வச்சு சாமி கும்பிட்ருவாங்க. பிள்ளையார் சதுர்த்திக்கு பெருசாக செய்ய மாட்டாங்க. ஸோ இது நிறைய பேர் வந்து பிள்ளையார் சதுர்த்திக்கு கொழுக்கட்டை செஞ்சு பார்த்துருக்கேன். நான் கேட்பேன், ஏமா நீங்கள் மட்டும் செய்ய மாட்டீங்க அப்படின்னு. அப்போ அவங்க வந்து இங்கெல்லாம் இப்படி தான் வழக்கம் அப்படின்னு சொல்லி இவ்வளோ டீசெண்டாக சொல்லலைனாலும் அவங்க வந்து இந்த மாதிரி சொல்லி முடிச்சு விட்ருவாங்க. ஓகே, நான் என்னடா பேக்ரவுண்ட்லாம் மாறி இருக்கேன்னு பார்க்காதீங்க. ஸோ கோவிலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தேன். ஸோ துணியெல்லாம் துவைச்சி ரெடியாக இருந்துச்சு. ஷர்வியோட யூனிஃபார்ம்லாம் எனக்கு ஃப்ரைடே இல்லையா, நாளைக்கு நாளை நாளைக்கு அப்படிங்கிறதுனால நாளைக்கெல்லாம் எங்களுக்கு ஒர்க் இருக்குது, நாளை நாளைக்கு ஆடி பெருக்கு, அதனால வந்து டைமே சுத்தமாக இல்லை அப்படின்னு அம்மா இன்றைக்கே வந்து எல்லாமே துணிலாம் துவைச்சி வச்சுட்டாங்க. ஸோ கொண்டு காய வைக்கிற ஒர்க்கையாவது நம்ம பண்ணணும் இல்லையா? ஸோ அதுக்காக மாடிக்கு வந்தாச்சு. ஸோ மார்னிங் எந்திரிச்சதுலேருந்து அப்படி ரொட்டீன் கொண்டுட்டு போகாமல் ஸ்ட்ரைட்டாக கோலம் போடுறது அடுத்தடுத்த ஸ்டெப் அப்படிங்கிற மாதிரி நான் எடுத்துகிட்டு போயிட்டேன். ஷர்வி ஸ்கூலில் வந்து ஐடி கார்டுக்கு வந்து ஃபோட்டோ எடுக்கிறாங்க. ஸோ நம்ம பேச ஆரம்பிக்கும் போது தான் பாருங்கள், அக்கம் பக்கத்தில் வந்து ஒரே க்ரௌடு. மாடிக்கு வந்தாலே இந்த கீச் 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 கீச்னு எனக்கு பேக்ரவுண்டில் கேட்குதா? இதுவே மைக்கில் வச்சா என்ன கேட்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னை சுற்றி நடக்கிறதுனால அது ரொம்ப சவுண்டு கிட்ட கேட்க மாட்டேங்குது. நல்ல சவுண்டாக இருக்கும். இங்கே வந்து சுற்றி மரம் தான். ஸோ பார்த்தீங்கனாலே என்னை சுற்றி வந்து ஃபுல்லாக மரமாக தான் இருக்கும். ஸோ நம்ம வீட்டை சுற்றியுமே மரம் தான். ஸோ அப்படிங்கிறதுனால ஃபுல்லாக க்ரீன் க்ரீன் க்ரீன். ஸோ அந்த கீச் கீச் சவுண்டு வந்து மாற்றவே முடியாது. என்னை சுற்றி அப்படியே கீச் கீச் கீச்சுன்னு அப்படியே க்ரீனாக இருக்கும். ஸோ அப்போ இங்கெல்லாம் வந்து வாழ்கிற ஜீவன்கள்லாம் கீச் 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 கீச்சுன்னு சவுண்டு கேட்டுகிட்டே தான் இருக்கும். சொல்லுவேன்ல, முருங்கை மரம் நம்ம வீட்டு வாசல்லே இருக்குன்னு. ரெகுலராகவே ஃப்ரெஷ்ஷாகவே எடுத்துக்கலாம். இங்கே நம்ம வீட்டில் மட்டுமே கிடையாது, சரௌண்டிங்ல எல்லாமே இருக்கும். இதெல்லாமே இருக்குது பாருங்கள். ஸோ இந்த ஊஞ்சல் இதெல்லாம் வந்து இங்கே கொண்டாந்து வச்சாச்சு, கீழே இடம் இல்லைன்னு. தம்பிக்கு இப்போ தொட்டி, இந்த ஊஞ்சல் இருந்த இடத்துல தான் தம்பிக்கு தொட்டி இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து அதை கொண்டு வந்து இங்கே வச்சாச்சு, தம்பி தொட்டி ஆடுற வரைக்கும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு. ஸோ நம்ம வீட்டில் உள்ள கொய்யா மரம் இதில் வந்து இந்த பார்த்தாலே தெரியும் பாருங்கள், இப்போ நல்லா பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனால் வந்து நிறைய வந்து இப்போ காய் வைக்கிது. இடையில வந்து காயே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ சீசன் ஸ்டார்ட் ஆனோடனே அகைன் வந்து நல்லா காய் வைக்க ஆரம்பிச்சிட்டு. இது வந்து இந்த சந்தன முல்லை இருக்கும்ல, ஓ நைட்டு மழை பெஞ்சி தண்ணி நிற்கிது. ஆடி மாதம் சொல்லவா வேணும், காற்றுக்கா பஞ்சம். கிளிப்பு போடாமல் நம்ம இங்கே வந்து எதுவுமே காய வைக்கவே முடியாது. அந்த அளவுக்கு செம்ம காற்று. அதுவும் நமக்கு பக்கத்தில் வந்து பெரிய மாடி அது மாதிரிலாம் இல்லாமல் நமக்கு இருக்கிறதுனால காற்று வந்து ஃபுல்லாகவே ஃபோர்ஸாக வந்து இந்த மாடியிலே தான் அடிச்சிட்ருக்கு. ஸோ இங்கே வந்து நின்னோம் அப்படின்னா செம்மையாக இருக்கும். ஈவினிங் டைமில் நல்லாயிருக்கும். இதே மாதிரி கீச் கீச்சுன்னு சவுண்டு அதெல்லாம் நல்லாயிருக்கும். ஷர்பியை நான் அழைச்சிட்டு வந்து சாப்பாடு ஊட்டவெல்லாம் இங்கே தான் வச்சுருப்பேன். ஷெட்டு வந்து நம்ம இப்போ தான் போட்டோம், ஒரு 1.5 இயர் கிட்ட தான் ஆகுது. அதுக்கு முன்னாடி ஓப்பன் ஏரியாவாக இருக்குமா. ஈவினிங் டைமில் வந்து ஒரு கட்டில் இங்கே இருக்கும். அதை அந்த டைமில் வந்து கிளி புறா எல்லாம் வந்து ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டுருக்கும். அதை காமிச்சு காமிச்சே நான் சாப்பாடு ஊட்டிடுவேன்.
ஸோ மைக்கில் பேசுகிறதுக்கும் மொபைல் வச்சுட்டு பேசுகிறதுக்கும் வால்யூம் செம்மையாக டிஃபர் ஆகுது. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம மரத்தில் காய்ச்ச கொய்யாக்காய் தான். எனக்கு அந்த தூய தமிழில் பேசுகிற மாதிரி இருந்துச்சு, அதான் கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிட்டு. லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து ரோஷினியோட சமையல் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் பிரியாணி. அதுக்கு தான் மசாலா போட்டு கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு இருந்தா. ஸோ ரைஸ்லாம் போட்டுட்டு டேஸ்ட் பண்ணிவிட்டு நாங்கள் வச்சாச்சு. ஷர்விக்கும் வந்து ஆதவுக்கு மட்டும் ஒயிட் ரைஸ் வச்சோம். ஏன்னா வந்து இன்கேஸ் ரொம்ப காரமாயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு தயிர் ஊற்றி கொடுத்துக்கலான்னு. பட் கரெக்டாக இருந்துச்சு. எப்பயுமே நாங்கள் இது மாதிரி வெரைட்டி ரைஸ் பண்ணும்போது ஒயிட் ரைஸும் சேர்த்து வச்சுப்போம். குழந்தைங்களுக்கு இன்கேஸ் பிடிக்கலன்னா பசியாக இருக்கும்னு. மணல் மணலாக கொட்டலான்னு பார்த்தோம். அது வந்து நெய் கொட்டுமா, விளம்பரத்துக்கு மட்டும்தான் கொட்டும் அப்படின்னு எங்கள்கிட்ட பல்ல காமிச்சிருச்சு. அவ்வளோதான், சூடாக சாப்பிட போகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye bye.